ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீங்கள் உங்களுக்கு implantation நடந்ததுக்கப்புறம் Pregnancy Test எப்போ எடுக்கலாம் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். Implantation எப்போ நடக்கும் இது எல்லாருக்கும் தெரிஞ்சது. Implantation விண்டோ அப்படின்றது ஆறுலேருந்து பன்னெண்டு டிபிஓ. அதாவது உங்களுக்கு ஓவுலேஷன் டைமில் வெளியே வர எக்கு வந்து ஃபெர்டிலைஸ் ஆனதுக்கப்புறம் ஃபலோப்பியன் டியூப்லேயே கீழே இறங்கி கர்ப்பப்பையில் பதியிறது தான் implantation அப்படின்னு சொல்லுவோம். இந்த implantation நடக்கிறதுக்கு ஓவுலேஷன் முடிஞ்ச ஆறுலேருந்து பன்னெண்டு நாள் ஆகும். சக்ஸஸ்ஃபுல் implantation அப்படின்னா நீங்கள் வந்து அஃபிஷியலாக ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த டைமில் ஹெச்சிஜி அப்படின்ற ஹார்மோன் வந்து உற்பத்தியாக ஆரம்பிக்கும். அண்ட் ஒவ்வொரு நாற்பத்தி எட்டு மணி நேரம், அதாவது ரெண்டு நாளைக்கு, ஒவ்வொரு ரெண்டு நாளைக்கு ஒரு தடவையும் ஹெச்சிஜி ஹார்மோன் வந்து டபுள் ஆகும். ஸோ எக்ஸாக்ட் அமௌண்ட் ஹெச்சிஜி வந்து இந்த டைமில் இப்படி இவ்வளோ இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆவரேஜாக நம்ம அப்ராக்சிமேட்டாக சொல்லலாம். ஆனால் எல்லாருக்குமே வந்து ஒரே மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் அவங்களோட உடம்பை பொறுத்து ஹெச்சிஜியோட அளவு வந்து மாறலாம். ஹெச்சிஜி தான் ப்ரெக்னன்சி ஹார்மோன். இது வந்து ஹெல்த்தியான ப்ரெக்னன்சிக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். இது இது வந்து என்ன பண்ணும் அப்படின்னா ப்ரொஜெஸ்ட்ரான் அப்படின்ற ஹார்மோனையும் தூண்டிவிடும். நமக்கு ப்ரொஜெஸ்ட்ரான் வந்து ஓவுலேஷன் முடிஞ்ச அந்த டைம்ல இருந்து ப்ரொஜெஸ்ட்ரான் வந்து நமக்கு உற்பத்தி ஆக ஆரம்பிக்கும். ஆனால் உங்களுக்கு வந்து நீங்கள் implantation நடந்துருச்சு அப்படின்னா ஹெச்சிஜி ஹார்மோன் சுரக்கும். அந்த ஹார்மோனும் ப்ரொஜெஸ்ட்ரான் அதிகமாகிறதுக்கு காரணமாக இருக்கும். ஏர்லி ப்ரெக்னன்சியில் உங்களுக்கு ஹெச்சிஜியோட லெவல் வந்து ரொம்பவே ஃபாஸ்ட்டாக அதிகமாகும். ரொம்ப கம்மியான அளவு தான் இருக்கும் உங்கள் implantation டைமில். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக அதிகமாக ஆரம்பிக்கும். ஹெச்சிஜி வந்து கன்சிஸ்டண்ட்டாக அதிகமாகிறதுனால இதை வந்து நமக்கு ப்ரெக்னன்சியும் சப்போர்ட் பண்ணுறதுனால இதை வந்து ப்ரெக்னன்சி ஹார்மோன் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ப்ரெக்னன்சி கிட்டில் வந்து இந்த ஹெச்சிஜி ஹார்மோன் தான் டிடெக்ட் பண்ணி கொடுக்கும். அதை வச்சு தான் நம்ம ப்ரெக்னெண்ட்டாக இல்லையா அப்படின்றத தெரிஞ்சுக்க முடியும். Implantation முடிஞ்சதுக்கப்புறம் எத்தனை நாளில் நான் டெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, ஏர்லியஸ்ட் ரெக்கமெண்டட் டைம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உங்களுக்கு பீரியட் டிலே ஆன ஃபஸ்ட்டு டே வந்து நீங்கள் டெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எப்போது அப்படின்னா, உங்களுக்கு இப்போ implantation விண்டோ ஆறுலேருந்து பன்னெண்டு நாள் அப்படின்னா பன்னெண்டாவது நாள் கூட உங்களுக்கு implantation நடக்கலாம். உங்களுக்கு டுவெண்ட்டி எயிட் டேஸ் சைக்கிளாக இருக்கும்போது உங்களுக்கு ஃபோர்டீன் டிபிஓவில் பீரியட்ஸ் ஆகிடும். ஸோ டுவெல் டிபிஓவில் implantation நடக்குது, ஃபோர்டீன் டிபிஓவில் உங்களுக்கு பீரியட்ஸ் ஆகும் அப்படின்னா நீங்கள் வந்து ஃபிஃப்டீன் டிபிஓ சிக்ஸ்டீன் டிபிஓலேயே செக் பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு ஹெச்சிஜி அளவு வந்து கிட்டில் டிடெக்ட் பண்ணக்கூடிய அளவு இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து பாசிட்டிவ் டெஸ்ட் காமிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த டைமில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நமக்கு டைம் கொடுக்கணும். ஹெச்சிஜி வந்து டபுள் ஆகிறதுக்கு டைம் கொடுத்தா தான் நம்ம ப்ரெக்னன்சி கிட் கிட்டில் அக்யூரேட்டான ரிசல்ட் வந்து நம்ம பார்க்க முடியும். ஸோ அக்யூரேட்டான ப்ரெக்னன்சி, அதாவது ஹோம் ப்ரெக்னன்சி டெஸ்ட்டு நம்ம கிட்டில் டெ டெஸ்ட் பண்ணுறோம் இல்லையா, அதோட அக்யூரசி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில சென்சிட்டிவான கிட் வந்து ஒன்பதுலேருந்து பத்து நாள் ஓவுலேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த டைம்லேயே வந்து கிட் வந்து பாசிட்டிவ் காமிக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் இது வந்து உங்களுக்கு அந்த டைமில் ஆல்ரெடி implantation நடந்திருக்கணும். ஹெச்சிஜியோட அளவு வந்து அதிகமாக இருந்தால் மட்டும்தான் அந்த மாதிரி காமிக்கும். ஆனால் எல்லாருக்கும் இந்த மாதிரி காமிக்காது.
ஓகேவா? மெஜாரிட்டி கிட்டில் பார்த்தீங்கன்னா இருபதுலேருந்து இருபத்தஞ்சி மில்லி இன்டர்நேஷ்னல் யூனிட்ஸ் வந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து பாசிட்டிவ் டெஸ்ட் காமிக்கும். சப்போஸ் நீங்கள் இம்ப்ளான்டேஷனுக்கு முன்னாடியே டெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா டெக்னிக்கலாக உங்கள் ப்ரெக்னன்சி ஜேர்னி வந்து எப்போ ஸ்டார்ட் ஆகும்? இம்ப்ளான்டேஷனுக்கு அப்புறம் தான் ஸ்டார்ட் ஆகும். ஸோ இம்ப்ளான்டேஷனுக்கு முன்னாடி நீங்கள் ப்ரெக்னென்ட்டே கிடையாது, அஃபிஷியலாக ப்ரெக்னென்ட் கிடையாது. ஸோ இந்த டைமில் ஹெச்சிஜியும் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியான அளவு தான் இருக்கும், கிட்டில் டிடெக்ட் பண்ணக்கூடிய அளவு இருக்காது. ஸோ இந்த டைமில் இம்ப்ளான்டேஷனுக்கு முன்னாடி நீங்கள் டெஸ்ட் பண்ணும்போது நெகட்டிவ் தான் காமிக்கும் கிட்டில். ஸோ implantation டைமில் இப்போ நீங்கள் செக் பண்ணுறீங்க அப்படின்னா implantation எப்போ நடக்கும்? ஆறுலேருந்து பன்னெண்டு டிபிஓவில் எப்போ வேணால் நடக்கலாம். Implantation நடந்ததுக்கப்புறம் ஹெச்சிஜியோட லெவல் வந்து ஒவ்வொரு நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கும் டபுள் ஆக ஆரம்பிக்கும். ஹெச்சிஜி டபுள் ஆகிறதுக்கு நம்ம அதிகமான, அதாவது தேவையான அளவு டைம் கொடுத்தா மட்டும்தான் அது கிட்டில் டிடெக்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு நமக்கு வரும். ஒரு சில கிட்டில் வந்து பார்த்திங்கன்னா எட்டு டிபிஓலேயே நீங்கள் வந்து டிடெக்ட் பண்ணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் எட்டு டிபிஓவில் உங்களுக்கு ஆல்ரெடி implantation நடந்திருக்கணும், ஹெச்சிஜி வந்து அதிகமாக இருக்கணும், அப்போ மட்டும்தான் காமிக்கும். ஸோ இந்த டைமில் வந்து உங்களுக்கு implantation ஆல்ரெடி நடக்கலை, நடந்து முடிஞ்சிருக்கல அப்படின்னா உங்களுக்கு பாசிட்டிவ் காமிக்க வாய்ப்பில்லை. சப்போஸ் இப்போது நீங்கள் இம்ப்ளான்டேஷனுக்கு அப்புறமா டெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ஐடியலாக எந்த டைம் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னா உங்களுக்கு பீரியட் டிலே ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணி ஃபஸ்ட்டு டே பீரியட் டிலே ஆன ஃபஸ்ட்டு டே வந்து நீங்கள் டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இந்த டைமில் உங்களோட உடம்புல ஹெச்சிஜியோட லெவல் வந்து இருபது மில்லி யூனிட்ஸ் அல்லது அதுக்கும் மேலே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இருந்தது அப்படின்னா உங்களுக்கு பாசிட்டிவ் pregnancy test வந்து கிட்டில் காமிக்கும். ஸோ நம்ம யூஸ் பண்ணுற கிட் வந்து நைன்டி நைன் பர்சன்ட் மோஸ்ட்லி வந்து அக்யூரேட்டாக தான் இருக்கும். அதில் வந்து இருபதுலேருந்து இருபத்தஞ்சி யூனிட்ஸ் மில்லி யூனிட்ஸ் வந்து டிடெக்ட் பண்ணக்கூடிய அளவு இருக்கும். நீங்கள் வந்து கரெக்டாக அந்த கிட்டில் கொடுத்துருக்க இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து ஃபாலோ பண்ணணும். எப்போ டெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க கிட்டில். நீங்கள் வந்து அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் படித்து பார்த்தீங்கன்னா தெரியும். இது எப்போ அப்படின்னா உங்களுக்கு பீரியட் வர வர டேட் கால்குலேட் பண்ணியிருப்பீங்களா, அந்த டேட்டில் உங்களுக்கு பீரியட் வரல அப்படின்னா அன்னைக்கு டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா அடுத்த நாள் டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து அதில் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுபடி நீங்கள் டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு அக்யூரேட்டான ரிசல்ட் கிடைக்கும். ஸோ எப்போது கிட்ட வந்து டிடெக்ட் பண்ணோம், இருபது மில்லி யூனிட்ஸ் இருக்கும்போது தான் கிட்டில் வந்து டிடெக்ட் பண்ண முடியும். ஸோ implantation முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் ஹெச்சிஜி டபுள் ஆகிறதுக்கு டைம் கொடுத்து வெயிட் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு கிட்டில் அக்யூரேட்டான ரிசல்ட் கிடைக்கும். ஸோ இதை வந்து எல்லோரும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்ஸில் கேளுங்க. Thank you.